திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் துர்கா, பொறியாளர் வசந்தன், நகராட்சி துணைத் தலைவர் ஜெயபிரகாஷ், நகராட்சி நியமனக்குழு உறுப்பினர் ஆர் எஸ் பாண்டியன், சுகாதார ஆய்வாளர் மாரிச்சாமி, நகரமைப்பு ஆய்வாளர் அருள்முருகன், வருவாய் ஆய்வாளர் கார்த்தி மற்றும் கவுன்சிலர்களும் கலந்து கொண்டனர். தலைவரின் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்து தீர்மானங்களை படித்தார். கூட்டத்தில் கவுன்சிலர் பேசுகையில், கொசு மருந்து அடிக்க வேண்டும், மழைக்கால மருத்துவ முகாம் நடத்த வேண்டும், ரவுண்டானாவில் மின் விளக்கு அமைத்து தர வேண்டும், மழை நீர் வடிகால் அமைக்க வேண்டும், அரசு மருத்துவமனை கம்பி பாலம் சரி செய்ய வேண்டும், பன்றி நாய் தொல்லைகளை கட்டுப்படுத்த வேண்டும், மின்கம்பி தாழ்வாக செல்வதை மாற்றி தர வேண்டும், ரயில்வே கேட் அருகில் உயர் மின் கோபுர விளக்கு அமைத்து தர வேண்டும், ஈமகிரி சடங்கு தொகை காலதாமதம் இல்லாமல் வழங்க வேண்டும், கீக்குமுழி சுத்தம் செய்து தர வேண்டும் போன்ற தேவையான கோரிக்கை குறித்து பேசினார்கள். மேலும் வடகிழக்கு பருவமழையின் பெய்த தொடர் மழையால் இருபத்தி நான்கு வார்டுகளிலும் மழைநீர் தேங்காதவாறு சிறப்பாக பணியாற்றிய நகர்மன்ற தலைவருக்கு கவுன்சிலர்கள் அனைவரும் பாராட்டு தெரிவித்தனர். பதிலளித்து பேசிய நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் பேசுகையில், கவுன்சிலர் கோரிக்கை அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றித் தரப்படும். சுற்றித் திரியும் பன்றிகள் நாய்கள் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் வார்டுகளில் கொசு மருந்து அடிக்கப்படும் என்றார். ஆணையர் துர்கா பேசுகையில், இது எனக்கு முதல் கூட்டம், கவுன்சிலர் கோரிக்கை பரிசீலிக்கப்படும், கவுன்சிலர் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றார். பொறியாளர் வசந்தன் பேசுகையில், கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையம் கட்டும் பணி காலக்கெடு பணி முடிந்துவிடும். புதிதாக நூற்று மூன்று சாலைகள் தேர்வு செய்யப்பட்டு திட்ட மதிப்பீடு செய்து நிதி பெற்று சாலை போடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார்.
கண்டிப்பாக நாங்கள் வந்து நகர்மன்ற தலைவர் வந்து நம்ம அமைச்சர் மீட்டிங் நடந்தது, நம்ம துறை அமைச்சர், நம்மளுடைய மாவட்ட அமைச்சர், அந்த மீட்டிங்லேயே வந்து சேர்மன் மேடம் பேசும்போது கண்டிப்பாக வந்து டபிள்யூஆர்டியில் செஞ்சு தரேன்னு சொன்னாங்க. அமைச்சரும் வந்து அதுக்கு வந்து நிதி ஒதுக்கீடுக்கு எவ்வளோ நிதி வேணும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. போர்க்கால அடிப்படையில் நம்மளுக்கு செஞ்சு தரத்துக்கு உத்தரவாதம் நம்ம நகர்மன்ற தலைவர் கொடுத்துருக்காங்க. நாங்களும் அந்த மீட்டிங்கில் அட்டன் பண்ணோம். கண்டிப்பாக அது வந்து விரைவில் செஞ்சு தரத்துக்கு செஞ்சு தரலாம்.
வந்து இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் கவுன்சில் மீட்டிங். கண்டிப்பாக வந்து உங்களோட எல்லா நிறை குறை எல்லாமே வந்து கன்சர்ன் ஹெச்ஓடிஸும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்தராக அதுக்கான எல்லா ஸ்டெப்ஸும் நான் எடுக்கிறேன். ஸோ வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஓரியன்டாக அஸ் எ கமிஷனராக என்னோட கான்ட்ரிபியூஷன் இஎல்பிக்கு கண்டிப்பாக இருக்கும். அட் the same time உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு வேணும். இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூனால வந்து வார்டு வைஸ் என்னால் விசிட் பண்ண முடியல. கொஞ்சம் வார்டுக்கு மட்டும்தான், எமர்ஜென்சியான வார்ட்ஸ்க்கு மட்டும்தான் நான் வந்தேன். ஃபர்தராக இதுக்கப்புறம் எல்லா வார்டுக்குமே வந்து நான் என்னங்கிறத என்ஷூர் பண்ணிக்கிறேன். ஸோ எங்களை உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக வேணும். இஎல்பியிலேருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது கண்டிப்பாக என் மூலமாக கிடைக்கும். Thank you.
இடைவிடாத கனமழை பெய்து கொண்டிருந்தது. ஒரு லாஸ்ட்டு ஃபைவ் டேஸாக தொடர்ந்து மழை மழை பெஞ்சு கொண்டு இருந்துச்சு. அதுக்கு நம்ம முழு சப்போர்ட் வழங்கிய ஆணையர், பொறியாளர், நகர்மன்ற உறுப்பினர்கள், நம்ம அலுவலக நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் முக்கியமாக நமது இபி சிவராஜ் இந்த மழையிலையும் வந்து எங்கே லைட்டு போனாலும் உடனே போய் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல ஸ்ட்ரீட் லைட்டு, அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்போர்ட்டாக இருந்தது நம்ம எஸ்ஐ சார். அவருக்கு நிச்சயமாக நான் வந்து நன்றியை சொல் சொல்லிக்கொள்ள வேண்டும். ஏன்னா எந்த டைம் அஞ்சு மணிக்கு போனாலும் சரி, நைட்டு எட்டு மணிக்கு போனாலும் சரி, உடனே என்னோடய வந்துட்டு காலையிலேருந்து நைட்டு வரை இருந்தாங்க. அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் ஆர்ஐ சார், டிபிஐ, சீமன் சார் எல்லாருமே நம்ம ஷெல்டர் ரெண்டு இடத்துல அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அவங்களுக்கு ஃபுட்டை வந்து கரெக்டான டயத்துக்கு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கும் நகர்மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக நம்ம துப்புரவு பணியாளர்களுக்கும் நம்ம நகர்மன்றத்தின் மூலியமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா விடாத மழையிலும் அவங்களுடைய டியூட்டியை அவங்க கரெக்டாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நைட் நேரத்துலையும் நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு அடைப்பு இருக்கு எடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டோம்னாலும் அவங்க அதை பார்க்காம கரெக்டாக வந்துட்டாங்க. அவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். ஓவராலாக எல்லா ஸ்டாஃப் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இப்போ நம்ம உள்ள பிரச்சனை மெயின் ப்ராப்ளம் வந்து எல்லாருமே எல்லா வார்டுலையும் இந்த நாய் ப்ராப்ளம் சொல்கிறீங்க. நாய் வந்து வெட்டினரி ஹாஸ்பிட்டலில் பேசிட்டோம். அவங்க அந்த புது பில்டிங் ஷிஃப்ட் ஆனோன்னே பழைய பில்டிங்கை வந்து டெமாலிஷ் பண்ண வேணாம் அப்படின்னு பேசிட்டேன். ஏன்னா ஒரு நாய்க்கு நம்ம வந்து ஏபிசி தான் பண்ணணும். முன்னாடி மாதிரி நம்ம ப்ளூ கிராஸில் வந்துடுவாங்க, நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏபிசி பண்ணுறப்ப மூணு நாள் அந்த டாகை வந்து நம்ம அப்சர்வேஷனில் வைக்கணும். அதுக்கு நம்மளுக்கு போதுமான இட வசதி இல்லை. அதனால புது பில்டிங் அவங்க வெட்டினரி ஹாஸ்பிட்டல் புது பில்டிங் ஷிஃப்ட் பண்ண பிறகு நம்ம ஓல்டு பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணாதீங்க, அதில் வச்சு நம்ம வந்து ஏபிசி பண்ணி டாகை அப்சர்வேஷனில் வச்சுக்குவோம்னு சொல்லிட்டோம். அவங்களும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. அது வரை கொஞ்சம் வெயிட் பண்ணி ஆகணும். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா இந்த டைமிங்கில் டாகுக்கு நம்ம ஏபிசி பண்ண முடியாது. இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு பிறகு தான் நம்ம வந்து மெடிக்கல் ரீதியாக நம்ம வந்து பண்ண முடியும். அது அப்புறம் பன்றிகள் தொல்லை, அது நாங்கள் விரைவில் வந்து பன்றியை பிடிக்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணிடுவோம். கொசு தொல்லை சொல்லியிருக்கீங்க, அது பாக்கிங் மிஷின் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தெருவுக்குள்ளெல்லாம் வரல அப்படின்னீங்க, அதையும் இனிமேல் வந்து ரெக்டிஃபை பண்ணிடுவோம். ஸ்ட்ரீட் லைட்லாம் உடனே உடனே சிவராஜ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி எந்த வார்டில் ஸ்ட்ரீட் லைட் ப்ராப்ளம் இருக்கோ, லைட் எரியலையோ அதை உடனே நம்ம குரூப்பில் போட்டுருங்க, அதை வந்து சரி செய்து கொடுக்கப்படும். அப்புறம் அண்ணா சொன்ன மாதிரி இந்த ஹைவேஸில் இப்போ சொல்லியாச்சுன்னா இந்த பாக்ஸ் கல்வெட்டு இல்லாமல் இது சிமெண்ட் குழாய் இல்லாமல் எல்லாமே பாக்ஸ் கல்வெட்டாக போட்டு தாங்கன்னு சொல்லியிருக்கோம். இந்த வருஷம் வந்து ஒரு அஞ்சு கல்வெட்டு போட்டு தரேன்னு ஏடி வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது இயர்லி ஒரு ஃபைவ் ஃபைவ் கல்வெட்டு போட்டு எல்லாத்தையுமே நாங்கள் மாற்றி தந்துடுறோம் பாக்ஸ் கல்வெட்டான்னு உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. பிடபிள்யூடி தான் பண்ணணும், நம்ம நகராட்சியில் பண்ண முடியாது. அதை நெக்ஸ்ட் இயர் மழை காலத்துக்குள்ளே நம்ம நிச்சயமாக அதை சரி பண்ணிடுவோம். அப்புறம் பஸ் ஸ்டாண்டு சீக்கிரம் ஒர்க்கு முடிக்க சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக அவங்க வந்து அந்த கான்ட்ராக்டர் வந்து ஃபாஸ்ட்டாக தான் ஒர்க்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நம்மளுக்கு ஹெவி ரெயின்னால அது கொஞ்சம் ஸ்லோவாக ஆகிட்டு இப்போ மழை காலம் முடிஞ்சாலும் அவங்க ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சிருவாங்க. அது வரை நம்ம டெம்பரரியாக பஸ் ஸ்டாண்டுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ எக்ஸ்ட்ரா ஷெட்டு, அதுக்கு தளம் எல்லாமே போட்டு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டோம். அதனால அவங்க வந்து ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக தான் போகுது. கொஞ்சம் மழை விட்டோம்னா தான் மறுபடியும் ஒர்க்கு ஆரம்பிப்பாங்க. அவங்க மார்ச் ஏப்ரல் கூட கம்ப்ளீட் பண்ணி நம்மள்ட்ட அப்படியே மேலே வந்து பஸ் ஸ்டாண்ட் ஒர்க்கை முடிச்சிருவாங்க. படித்தரை வந்து பிடபிள்யூ படித்தரை சொல்லியிருந்தாங்க சிஸ்டர் பதினொன்றாவது வார்டில். அது வந்து நம்ம எம்எல்ஏ ஒரு அஞ்சு படித்தரை தான் கொடுத்துருக்காரு. மறுபடியும் நம்ம கேட்டிருக்கோம். அவங்க கொடுத்தோன்னா நம்ம அந்த ஆ- ஆத்தாங்கரைக்கான ஆற்றுல போகிற படித்தரையெல்லாம் நம்ம போட்டுருவோம். Thank you so much.